தமிழக கடலோர மாவட்டங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. பெரும்பாலான பகுதிகளில் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் இருக்கு. சாரல் மழை மற்றும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் இந்த லேசானது முதல் மிதமான மழை நிச்சயமாக இருக்கும். மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஆகவே சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழையும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்கள் குறிப்பாக புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், அதிக அளவு மழை தீவிரம் நிச்சயமாக இருக்க போகிறது கிடையாது. தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் அதிக மழை கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்களில் மிதமான மழை ஒரு மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அதிகபட்சம் மலை பகுதிகளில். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மலைப்பகுதிகளில் மட்டும் ஒரு இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சராசரியாக, அதாவது ஒரு மிதமான மழை பொழிவாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். அதிக அளவு மழை பொழிவு செப்டம்பர் ஐந்து முதல் பத்து தேதிகள் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் பகுதியாகவே இருக்கும். அதுவும் லேசானது முதல் மிதமான மழையாக மட்டும்தான் இருக்கும். என்னதான் வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள் எவ்வளவு உருவானாலும் நேரடியாக தமிழ்நாட்டில் தற்போதைக்கு கரையை கடக்காது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். மற்ற மாநிலங்களுக்கு மட்டும்தான் இது அதிக மழை பொழிவு கொடுக்கும். ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் மட்டுமே நமக்கு அதிக அளவு மழை கிடைக்குமே தவிர மற்றபடி மற்ற இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வடக்கு கர்நாடகா பகுதிகள், அப்புறம் குஜராத், மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் மட்டும் சில இடங்களில் விட்டு விட்டு நமக்கு பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் கிடைக்கும். இந்த மாநிலங்களில் தொடர்ந்து நமக்கு கனமழை தீவிரம் அதிகரித்து பிறகு மிக கனமழை முதல் அதிக கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்குது. குஜராத்தில் இப்போ அடுத்து வரும் நாட்களில் கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் குறைந்து ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக மாறப்போகுது. இன்னும் நமக்கு மழை முடியலை, அங்கே விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகிட்டு தான் இருக்கும் குஜராத்தில். வரக்கூடிய நாட்களிலும் இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் இப்போ நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். குறிப்பாக கடலோர பகுதிகள், கேரளா கடலோர பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு மழை கொஞ்சம் குறைவாகவும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் மிக சுருக்கமாக கொடுக்கப்பட்டு வருது. தொடர்ந்து நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மீண்டும் அதி கனமழை, மிக கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படும். ஆகவே தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாவட்டம் முழுவதும் தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் குறைவு, வானம் ஓரளவு மேகமூட்டம் மட்டுமே.